ஓம் சாய்ராம். Saibabawin Charitram. சாய் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு புதிய ஒரு எபிசோட் தான் பார்க்க போகிறோம். இது என்னன்னா, தினைக்கும் ஒரு ஆன்மீக பரிகாரங்கள் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது முதல்ல நான் இப்போ சொல்ல போகிறது கந்திருஷ்டி தான். எதுக்காக நான் இந்த நிகழ்ச்சி நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய Saibabawin Charitram சேனலில் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து உங்களுடைய கஷ்டங்களை நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுறீங்க. அதை பார்த்து படிக்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதனால் நான் என்ன முடிவு பண்ணேன்னா, நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய சில பரிகாரங்களை நான் உங்ககிட்ட நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நீங்களும் அதை பார்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான பரிகாரங்கள் மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா தாராளமாக கண்டிப்பாக செய்யுங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. நம்பிக்கை இருக்கவங்க கடைசி வரைக்கும் சொல்லக்கூடிய விஷயங்களை கரெக்டாக பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் முன்னேறுவீங்க. சரியா? கந்திருஷ்டி கந்திருஷ்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு பழமொழியே இருக்குது, கல்லடி கூட பட்டுடலாம்ப்பா, ஆனால் கண்ணடி படக்கூடாது. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. ஏன்னா இப்போது நீங்கள் வெளியே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பமாக ஒரு க கோவிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆட்டோலேயோ இல்லை ஒரு கார்லேயோ போகிறீங்க. போகும்போது உங்கள் பக்கத்தில் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க, எதிர் வீட்டில் இருக்கவங்க எல்லாமே உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க. நீங்கள் போகும்போது கூட சிரித்து தான் வழி அனுப்புவாங்க. ஆனால் நீங்கள் போனதுக்கப்புறமா, உங்கள் தலை மறைஞ்சதுக்கப்புறமா, இப்படி போகிற பார்த்தியா, அவளுக்கு வந்த வாழ்வை பார்த்தியா, அவளுக்கு இருக்கா நல்ல ஹஸ்பண்ட் இருக்கா, இவனுக்கு நல்ல வாழ்க்கை இருக்குது, நல்ல கார் வச்சுருக்கா, நல்ல பங்களா வச்சுருக்கா, அடிக்கடி போகிறாங்க வராங்க, இப்படிலாம் பேசுவாங்க. இந்த மாதிரி பேசுகிறது, இந்த பொறாமையான வார்த்தைகள் நம்மளுக்கு கந்திருஷ்டியாக படியும். சில பேருக்கு ஏக்கங்கள் இருக்கலாம். ஏக்கத்துக்கும் பொறாமைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பொறாமை வந்து இப்படி இருக்கா பார்த்தியாவ, நம்மளால் இருக்க முடியலையே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுவே ஏக்கம்னா நல்லா இருக்காங்க, நம்ம எப்படி இப்போ எப்படி எந்த மாதிரி எப்போ இருக்க போகிறோமோ, இந்த மாதிரி சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம எப்போ வாழ போகிறோமோ, இந்த மாதிரியான வா விஷயங்கள் ஏங்குறாங்கள, இதுவுமே நம்மளுக்கு கந்திருஷ்டியாக அமையும். எப் நம்ம வீ நம்ம வீட்டில் நம்ம வந்து ஒரு புது ட்ரெஸ் வாங்கி போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளே நம்மளை கண்ணாடியில் பார்த்துக்கும் போது கூட, அப்பா இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குப்பா, நமக்கு சூப்பராக இருக்குன்னு நம்மளே கூட நம்ம நினச்சிக்கிட்டா நம்ம கண் பார்வையே நம்மளுக்கு கந்திருஷ்டியாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நம்ம கிட்ட சொல்வாங்கல்ல, இன்னைக்கு நீ அழகாக இருக்க, நேற்றை விட இன்னைக்கு இந்த ட்ரெஸ் சூப்பராக இருக்குது, இன்னைக்கு நேற்றை விட இன்னைக்கு நீ அழகாக இருக்க, இந்த மாதிரியான வார்த்தைகளும் நமக்கு கந்திருஷ்டியாக அமையும். நல்லா இருப்பாங்க, நல்லா குடும்பமும் நல்லா சூப்பராக சந்தோஷமாக ஒத்துமையாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு இந்த குடும்பமே தனித்தனியாக போயிடும். ஆளாளுக்கு ஒரு ஒரு மூலையில் இருப்பாங்க. ஆளாளுக்கு நல்ல கூட்டு குடும்பமாக இருந்திருப்பாங்க, தனித்தனியாக பிரிஞ்சு போயிருப்பாங்க. திடீர்னு கோவிலுக்கு நல்லா தான் போயிருப்பாங்க. போகிற வழியிலேயே இந்த கந்திருஷ்டினால ஆளாளுக்கு ஒரு மூஞ்சி திருப்பிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு எதுவும் பேசிக்காம கொள்ளாமல் கோவில்லேயே சண்டை வந்துடும். வீட்டுக்கு வந்தோடனே அடிச்சுக்கிட்டு உருண்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கந்திருஷ்டி. ஏன்னா போகிறதுக்கும் வர்றதுக்கும் நடுவில் எந்த ஒரு விஷயமும் நடக்கலை, ஆனால் திடீர்னு என்ன ஆகுதுன்னே தெரியாது, சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாமே கந்திருஷ்டி தான் காரணம். நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் எதனாச்சும் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்தாலே சண்டை வந்துடுது, என்ன பண்ணுறதுனே தெரியல, சாமி கும்பிட்றதுக்கு போனால் கூட சண்டை வந்துடுது. இது எல்லாத்துக்குமே கண் திருஷ்டி மட்டும்தான் காரணம். நீங்கள் கண் திருஷ்டி போக்குறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை அதை கிளென்ஸ் பண்ணும். நம்ம ஆறால படிஞ்சிருக்கக்கூடிய, நம்ம மேலே படிஞ்சிருக்கக்கூடிய கண் திருஷ்டியை கிளென்ஸ் பண்ணும். அதுக்காக இந்த பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். வாரத்தில் ஒரு முறை மட்டும் இந்த இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. ஒன்று வியாழக்கிழமையில செய்யலாம், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையில செய்யலாம். இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க தான் பண்ணணும். பெரியவங்க யாரும் இல்லை, இப்போ நாங்கள் நியூக்ளியர் ஃபேமிலியாக தான் இருக்கோம், நான் என் ஹஸ்பண்டு ஒரு குழந்தை அப்படி தான் இருக்கோம் அப்படின்னா ஹஸ்பண்டையும் குழந்தையும் ரெண்டு பேரையும் ஞாயிற்றுக்கிழமை டைமில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி இந்த டைம்குள்ளே எல் யாராக இருந்தாலும் சரி இந்த டைமில் கிழக்கு பார்த்தா மாதிரி உட்கார வச்சு நான் சொல்லக்கூடிய விஷயத்த செய்யணும். கண்டிப்பாக லேடிஸ் மட்டும்தான் இந்த சுற்றி போடுற வேலையை பார்க்கணும், ஜென்ட்ஸ் பண்ணக்கூடாது. சரியா? ஓகே. இப்போது அந்த எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த பிளேட்டில் நான் என்னென்ன வச்சுருக்கேன்றதை நான் சொல்லிடுறேன். இப்போது ஒரு ரெண்டு நியூக்ளியர் ஃபேமிலியாக இருக்கீங்கன்னா இந்த பொருட்கள் இந்த இப்போ நான் காட்டியிருக்க மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இதுவே ரொம்ப கொஞ்சம் பெரிய குடும்பமாக இருக்கீங்கன்னா இதோட அளவை வந்து அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. சரியா? மூணு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இருக்க நீட்டு காஞ்ச மிளகாவே இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை இந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக அந்த காம்போடு இருக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் கற்பூரம், கடுகு, உப்பு, மிளகு, இந்த அஞ்சு பொருள் தான் தேவை சுற்றி போடுறதுக்கு. ஓகேவா? சில பேர் வந்து இந்த வயசானவங்களாம் அவங்களுக்கு அடிக்கடி சுற்றி போட்டு பழக்கம் இருக்கும். பழக்கம் இல்லை, இப்போ தான் புதுசாக நான் அவங்கள பார்த்தா நான் செய்ய போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி தேங்காயோட சிரட்டை இருக்குல்ல, இந்த சிரட்டையில் இந்த பொருட்கள் எல்லாம் போட்டு லெஃப்ட் கையில் வச்சு நீங்கள் சுற்றி போடலாம். அப்படி இல்லையா என்கிட்ட சிரட்டெல்லாம் இல்லைங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை நியூஸ் பேப்பரோ அதுக்குள்ளே இந்த பொருட்களெல்லாம் வச்சு நல்லா கையில் டைட்டாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சுற்றி போடலாம். அது எப்படி சுற்றி போடணுங்கிறத நான் சொல்கிறேன். உங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாரையுமே, பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாரையுமே கூப்பிட்டு கிழக்க பார்த்த மாதிரி உட்கார வைங்க. உட்கார வச்சுட்டு நீங்கள் மேற்க பார்த்த மாதிரி உட்காரணும். அதாவது இவங்க எல்லாரையுமே குடும்பத்தை சூரியன் எந்த பக்கம் உதிக்குதோ அந்த பக்கத்தை பார்த்த மாதிரி உட்கார வைக்கணும். சுற்றி போடுறவங்க மட்டும் சூரியன் எந்த பக்கம் மறையுதோ அந்த பக்கம் பார்த்து நிற்கணும். நின்று சுற்றி போடணும். கண்டிப்பாக இந்த பொருட்கள் எல்லாம் உங்களுடைய லெஃப்ட் கையில் தான் இருக்கணும். சரியா? நீங்கள் இந்த பேப்பரையும் சிரட்டையும் நான் எதுக்கு யூஸ் பண்ண சொல்கிறேன்னா, செதறாது. உங்கள் கையில் இருக்க பொருட்கள் வந்து செதறா செதறாமல் கீழே தரையில் விழாமல் இருக்கும். ஏன்னா நீங்கள் சுற்றி போடும் போது செதறுச்சுன்னா மறுபடியும் அந்த கா காலில் மிதிப்பீங்க, செய்வீங்க. அதுக்கு இப்போ சுற்றி போடும் போது அதெல்லாம் செதறி மிதிச்சுன்னா அது வந்து வேஸ்ட் ஆயிரும். ஓகேவா? நம்ம சுற்றி போடுறதுக்கு பயனே இல்லாமல் ஆயிடும். ஏன்னா மறுபடியும் அவங்க காலில் மிதிப்படுதுல்ல.
அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த சிரட்டையோ இல்லை பேப்பர்லேயோ நீங்கள் வச்சு சுற்றி போடுங்க புதுசாக ட்ரை பண்ணுறவங்க. சரியா? இப்போ என்ன பண்ணணுன்னா, குடும்பத்தில் இருக்கவங்களாம் உட்காந்துட்டாங்க. நீங்கள் சுற்றி போட ஸ்டார்ட் பண்ணும்போது லெஃப்ட் கையில் வச்சுட்டு முதல்ல இடது பக்கத்தில் இருந்து வலது பக்கம் மூணு டைம் சுற்றணும். அதுக்கப்புறம் மறுபடியும் வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் மூணு டைம் சுற்றணும். சுற்றிட்டு மொத்தமாக எல்லாரையுமே சுற்றிட்டீங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு தலையிலேருந்து ரெண்டு கை அப்புறம் கால் சுற்றி வச்சுட்டு மறுபடியும் தலையை மட்டும் மூணு டைம் சுற்றிட்டு அவங்கள மூணு டைம் வந்து அந்த பொருட்கள் மேலே ஸ்ப்ளிட் பண்ண சொல்லணும். அவங்க வந்து மூணு ட மூணு டைம் வந்து துப்பணும். துப்பிட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து நீங்கள் அனுப்பி விட்ருங்க. அடுத்தவங்கள கூப்பிடுங்க. அவங்களையும் இதே மாதிரி தலையிலேருந்து கால் வரைக்கும் ஃபஸ்ட்டு தலை, ரெண்டு கை, அதுக்கப்புறம் கால் சுற்றிட்டு தலையை மூணு டைம் சுற்றிட்டு அவங்களையும் ஸ்ப்ளிட் பண்ண சொல்லணும். இப்படி பண்ணிட்டீங்கன்னா அவங்க போ அவங்கள அனுப்பி விட்டுருங்க. எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் கொண்டு போய் இந்த பொருட்களை எரிச்சிருங்க. ஓகேவா? பேப்பரில் எரிச்சிட்டிங்கன்னா, பேப்பரில் போட்டு எரிக்கிறீங்கன்னா அந்த காற்றோட காற்றா அது எரிஞ்சு அது அப்படியே கரைஞ்சு போயிடும். கொட்டாங்குச்சியில் போட்டிங்கன்னா எந்த பொருளும் வந்து கீழே செதறாமல் அந்த கொட்டாங்குச்சிக்குள்ளேயே வெடித்து செதறிடும். அந்த கொட்டாங் கொட்டாங்குச்சியும் வந்து சீக்கிரமாக எரிஞ்சிடும். சரியா? அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் கூட நம்ம பெருக்கும் போது க்ளீன் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் இதை மாதிரி பண்ணிட்டீங்க, எரிச்சிட்டிங்க. எரிச்சிட்டு வீட்டுக்குள்ளே அப்படியே வரக்கூடாது. கண்டிப்பாக ஒரு பக்கெட்டில் நீங்கள் சுற்றி போடுறதுக்கு முன்னாடி தண்ணியை வந்து வெளியே பிடிச்சி வச்சுக்கோங்க. ஓகேவா? விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து தண்ணியெல்லாம் வெளியே கொண்டு போக மாட்டாங்க சில பேர். பட் உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த மாதிரி விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் தண்ணி வெளியே கொண்டு போகாதீங்க. அதை அப்போவே ஒரு மதியான டைம்லேயே வெளியே வாசலில் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. சரியா? ஏன்னா ஈவினிங் டைம்லேயே நீங்கள் சுற்றி போடுறீங்கன்னா மதியான டைம்லேயே பிடிச்சி வச்சுக்கோங்க. வெளியில் கொண்டு போய் இந்த மாதிரி எரிச்சிட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும்போது கையை காலை நல்லா அலம்பிட்டு தலை மேலே தண்ணி தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வாங்க. சரியா? ஏன்னா உங்கள் பின்னாடியே அந்த திருஷ்டியும் வந்துடக்கூடாது, அந்த நெகட்டிவிட்டியும் வந்துடக்கூடாது. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் நீங்கள் தொடர்ந்து கண்டினியூஸாக பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சேஞ்சஸை நீங்களே பார்ப்பீங்க. ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இந்த விஷயம் வந்து உங்களுக்கு அனுபவபூர்வமாக நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. புதுசாக பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை தொடர்ந்து நாலு வாரம் செஞ்சுட்டு வாங்க. ஒரு ஒரு மாதம் கழிஞ்சதுக்கப்புறமா நீங்களே உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சில நல்ல விஷயங்களை நீங்கள் நோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்து மேலே நம்பிக்கை இருக்கவங்க கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கண் திருஷ்டி ரொம்ப மோசமானது. அதிலேருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம கண் திருஷ்டி நம்ம வந்து கழிச்சு தான் ஆகணும். இந்த முறையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சாய்பாபாவின் பொன்மொழிகளையும் கதைகளும் தொடர்ந்து கேட்டுட்டு வாங்க. நம்ம கர்மா அது மூலியமாக தான் கரையும். சரியா? ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க கஷ்டப்படுறாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Om Sairam. Jai Sairam.